காரணம். அப்ப விளங்கிக்கொள்ள, வீட்டு பண்பாடு என்பது மிக முக்கியமான விடயம். சில பெண்களை பார்க்கலாம், பிள்ளை வளர்க்குற டைம் கூட சில விஷயங்கள் சொல்றது இல்லை, வெக்கம் மாறுது. இதை பிள்ளைகிட்ட எப்படி சொல்றது? இந்த சின்ன பிள்ளைக்கு இதை சொல்லி என்ன பிரயோசனம்? எல்லாத்தையும் சொல்லுவார்கள். சில நேரங்கள் சொத்துக்களை சொல்லுவாங்க, பக்கத்து வீட்டு பிரச்சனைகளை சொல்லுவாங்க. எல்லாம் சொல்லிட்டு வீட்டு பண்பாடு இந்த வார டைமில் வெக்கம் சொல்ல இயலாது. எப்படி பிள்ளைய பார்த்து இப்படி இருக்குன்னு சொல்கிறது? பிள்ளைய பார்த்து நீ வீட்டுக்குள்ளே வாட்டம் இப்படி வரணும், இப்படி தான் சாப்பிடணும், இப்படி தான் வீட்டுக்குள்ளே இருக்கணும் என்ற விடயத்தை சொல்கிறதுக்கு அதிகமான பெண்மணிகள் பின்வாங்குறாங்க. நான் விளங்கிக்கொள்ள, நான் பின்வாங்குவதெல்லாம் எதிர்காலத்தில் வரக்கூடிய பண்பாடு சீரழிவுகளுக்கு மிக முக்கியமான காரணி. நிறைய பெண்களை பாருங்க, சமூக மட்டத்தில், இந்த பல்கலைக்கழக ரீதியாக, அதே போல் காலேஜ் ரீதியாக நான் பார்க்குற டைமில் ஒரு சில பெண்மணிகள் மார்க்கத்தோடு ஈக்கிறாங்க. ஆனால் பின்னணியை தேடி பார்த்தால் வீட்டுச்சூழல் பண்பாடு பேணப்பட்டிருக்கும், பிள்ளைய வளர்க்குற டைமில் பண்பாடு சொல்லப்பட்டிருக்கும். ஆனால் இன்னும் சில பிள்ளைகளை பார்க்குற டைமில் மறைக்க வேண்டிய பகுதி மறைக்கப்பட்டிருக்காது. அதே போல் பேச்சில் வரக்கூடிய நாகரிகம் கிடையாது. அதே போல் அந்நிய தொடர்புகள், அந்நிய மத ஆண்களுடைய தொடர்புகள், இதெல்லாம் ஏற்படுவது வீட்டுச் சூழல் புறக்கணிக்கப்படுறது. நான் விளங்கிக் கொள்ளணும், இந்த வீட்டுச் சூழல் பண்பாடு என்பது எங்கள் மத்தியில் அடியும் சொல்லிக்கொண்டே இருக்கணும். அதே போல் அடுத்த கட்டம், வீட்டுக்குள்ளே இருக்கிற டைமில் பிள்ளையை நாங்கள் எப்படி வச்சுக்கொள்றது, அதை அந்த விடயத்தை சொல்றதுக்கு அதிகமாக போய் வெக்கப்படுறாங்க. பிள்ளை எப்படித்தான் வளர்க்கணும். அதே போல் வாப்பா உம்மா தனியாக இருக்கிற டைமில் புள்ள அறைக்குள் வருவதாக இருந்தால் அதுக்கான ஒழுங்கு விதிகள் என்ன, அதே மார்க்கம் என்ன சொல்லுது என்ன விடயத்தை பார்க்குற டைமில் அதிகமான பேர் வந்து பின்பக்கமாக இருக்கிறாங்க. பிள்ளையோட சொல்ல வெக்கம், பிள்ளையை பார்த்து வாப்பா உம்மா தனி இருக்கிற டைமில் வீட்டுக்கு அறைக்குள்ளே வராதீங்க, வாரந்த அனுமதி கேட்டு வாங்கன்னு சொல்கிறதுக்கு கூட சில பெற்றோர்கள் பின் வாங்குறாங்க. இஸ்லாமிய மார்க்கம் அது கூட ஒரு அந்த பண்பாடு ஒரு திருத்தத்தை கொண்டு வருது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல் குர்ஆனை சொல்லி காட்டின நேரத்தில் மூன்று அவுரத்த மறைமுகமான நேரத்தை சொல்லி காட்டுறான். மூன்று மறைமுகமான நேரங்களில் கட்டாயம் பிள்ளைகள் அறைக்குள் வருவதா இருந்தால் அனுமதி கேட்கப்படணும். நான் பார்க்கலாம், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல் குர்ஆனில் சொல்லின நேரத்தில் யா ஐயுஹல்லதீன ஆமனு, ஈமான்தாரிகளே, லியஸ்தஅதினகுமுல்லதீன மலக்கத் ஐமானுக்கும் வல்லதீன லம் யப்லுகுல் ஹுல்ம. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான், ஈமான்தாரிகளே, அன்றைக்கு அடிமைகளை வச்சு சொல்லி காட்டுறான். உங்களோட அடிமையாக இருந்தாலும் சரி, பருவ வயது அடையாத பிள்ளைகளாக இருந்தாலும் சரி. இப்போ பருவ வயது அடையாதன்னு சொன்னால் சின்ன பிள்ளைகள், அவங்களுக்கு கூட இந்த விடயத்தை சொல்லுங்கன்னு அல்லாஹ் தஆலா கட்டளையாக சொல்கிறான். இப்போ பருவ வயது அடையாத பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, அவன் வீட்டுக்குள்ளே வாரதாக இருந்தால் சலாச மர்ராத், மூன்று முறை என்ன செய்யணும், அனுமதி கேட்கணும். அந்த மூன்று நேரங்கள் என்ன செய்ய, கட்ட அனுமதி கேட்டாகணும். அதில் முதலாவது நேரம் மின் கபுலி சலாத்தில் ஃபஜ்ர், முதலாவது இஷா தொழுகை பிறகு நான் என்ன செய்வோம்? நல்லா தூங்குவோம். இஷா தொழுதுட்டு சில நேரம் ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் என்ன செய்வாங்க? கடுமையான ஒரு நீண்ட ஒரு தூக்கம் இருக்குது. தூங்குற நேரத்தில் சில நேரம் எங்களோட ஆடை எங்களோட மேலே இருக்குமான்னு சந்தேகமாக இருக்கும். ஏதான் நபீலாசா சொல்லி காட்டுறாங்க, தூக்கத்தை இந்த எலிமினை பிறகு நல்லா கையைத்தான் கழுவ சொல்கிறாங்க. நீ உதவு செய்ததுக்கு முன்னால் நல்லா கையை கழுகுங்க. ஏன்னு சொன்னால் ஐன பாத்த தேதாகும், உங்களோட கை எங்கெல்லாம் திரிஞ்சிருக்கும் என்பது உங்களுக்கு தெரியாது நபி அவங்க சொல்கிறாங்க. அப்போ அதனால் உதவு செய்கிற நேரத்தை முதலா நீ உதவுடைய உறுப்புகளை ஆரம்பிக்க முன்னால் நல்ல கைகளை தேய்ச்சி கழுகுங்க. இதான் இஸ்லாம் சொல்லுது. நீண்ட ஒரு தூக்கத்துக்கு பிறகு வரக்கூடிய ஒரு நேரம் தான் சுபகுடைய நேரம். அப்போ சுபகுடைய நேரத்துக்கு முன்னால் உங்களுடைய பிள்ளைகள் வருவதாக இருந்தால் கட்டாயம் அனுமதி கேட்கணும். சில நேரங்கள் அந்த இரவு தூக்கத்துக்கான ஆடைகள் அணியப்பட்டிருக்கும். சில நேரங்கள் கணவன் இருக்கிறதுக்கான அதுக்கான பிரத்யேகமான நேரமாக இருக்கும். அப்போ அந்த நேரத்தை பிள்ளைகள் வார டைமில் பார்க்கக்கூடாத காட்சிகள் பார்க்கலாம். நான் யோசிக்கிறோம், சின்ன பிள்ளைக்கு என்ன தெரியும்? சின்ன பிள்ளை தான் பெருசாக யோசிக்குது. சின்ன பிள்ளை தான் பெருசாக யோசிக்குது. ஒரு காலம் இருந்துச்சு 6 வயசுன்னு சொன்னால் 6 வயசு தான். இப்போ ஒரு 6 வயசை பார்த்தோம்னு சொன்னால் கையில் ஃபோனை கொடுத்து பாருங்க, உங்களுக்கு தெரியாத விஷயம் பிள்ளை சொல்லித்தரும். இங்கே போங்க இப்படி பார்க்கலாம்னு சொல்லும். அந்த விஷயத்தை அந்த புள்ள பார்க்குற டைமில் அந்த புள்ள தேட பார்க்கும். ஒரு காட்சியை பார்த்துட்டா அந்த காட்சி என்ன செய்யும்? அந்த பிள்ளைக்கு தேடுறதுக்கு ஷைத்தான் தூண்டுவான். அப்போ இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னு சொன்னால், சுபகுடைய நேரத்துக்கு முன்னா புள்ள வருதா வீட்டுக்குள்ள, வீடு அறைக்குள்ளே வர பார்க்குதா, புள்ளட்ட சொல்லுங்க, அனுமதி கேட்டு வர சொல்லு. அப்படி வார அனுமதி கேட்டு அனுமதி கேட்டு அந்த வாரது என்பது இஸ்லாத்துடைய மிக முக்கியமான பண்பாடு. அனுமதி கேட்காம வர இஸ்லாத்துடைய தடை செய்யப்பட்ட ஒரு பண்பு. அப்போ இது முதலாவது நேரமாக இஸ்லாமிய மார்க்கம் எங்களுக்கு வரையறை செய்யுது. அதே போல் அடுத்தது புகருடைய அந்த நேரத்துக்கு முன்னால் உள்ள நேரம். சில நேரங்கள் நாங்கள் பார்க்கலாம், என்ன செய்வாங்கன்னு சொன்னால் ஒரு லுகருடைய அந்த நேரத்துக்கு முன்னால் சில தூக்கங்கள் தூங்குவாங்க. அப்போ தூங்குற நேரத்தில் வந்து அந்த நேரத்தை புள்ள வருவதாக இருந்தால் கரெக்டாக அனுமதி கேட்கணும். அதுக்கு அடுத்த நேரம் அமீன் பாதி சொலாத்தில் இஷா, அதாவது இஷா தொழுகைக்கு பின்னால் பிள்ளைகள் வாரதாக அனுமதி கேட்கணும். இப்போ இஷா தொழுகை பிறகு என்ன செய்வாங்க? சில தாய்மார்களாக இருந்தாலும் சரி, அதே போல் ஆண்களாக இருந்தாலும் சரி, அதுக்கான பிரத்யேகமான ஆடைகள் அணிவாங்க. ஏன்னா தொழுகைக்கு ஒரு செப்பரேட் ஆடைகள் இருக்கும், தூங்குறதுக்கான செப்பரேட் ஆடைகள் இருக்கும். அப்போ தூங்குவதற்கான ஆடைகள் அணிகின்ற நேரம் புள்ள அனுமதிக்காக டக்குன்னு கதவுக்குள்ள வந்துட்டுன்னு சொன்னால் அந்த புள்ள தவறான காட்சிகளை பார்க்கும். அப்போ அந்த நேரத்தை என்ன செய்ய ஷைத்தான் தூண்டுவான். நான் பார்க்க நிறைய பிள்ளை பண்பாடு ரீதியாக மோசமாக மெயின் முக்கியமான காரணம் அடிப்படை ஒழுங்காக விதைக்கப்படுறதில்லை.
கட்டாயம் பிள்ளை சொல்லுங்க. வாப்பம்மா இருக்கிற டைமில், அறைக்குள் இருக்கிற டைமில் இந்தந்த நேரங்கள் வாரட்டை கட்டாயம் சலாத்து சொல்லி வாங்க. அது சொல்கிறதுக்கு பெரிய ஒரு கஷ்டம் ஒன்று இல்லை சகோதரர்களே, சொல்லலாம். சரி, ஆண்கள் சொல்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்காது. வாரது 9 மணி புறம் இருக்கும், அல்ல 10 மணி புறம் இருக்கும். அப்போ நேர காலத்து வீட்டுக்குள்ளே இருக்கிற பெண்கள். அப்போ கட்டாயம் இந்த பண்பாடு என்பது உங்களுக்கு மத்தியில் கட்டாயம் பிள்ளைகளுக்கு அந்த விதைக்கப்படணும். அது விதைக்காத பட்சத்தில் தான் பிள்ளைகள் தவறான அமைப்பில் போகக்கூடிய காரியங்கள் நாங்கள் பார்க்குறோம். அப்போ இது மிக முக்கியமான ஒரு பகுதியாக இருக்கின்றது.